உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். கரூர்ல நாற்பத்தி ஒரு உயிர் இறந்து இன்றோடு பதினஞ்சு நாட்கள் முடிஞ்சிருக்கிறது. நாங்க பதினாறாவது நாள் முடிஞ்சுதான் எங்க கட்சியினுடைய தலைவரோ அல்லது நிர்வாகிகளோ நாங்க பேசுவோம். நாங்க ரொம்ப பயங்கரமான துக்கத்துல இருக்கோம், ரொம்ப சோகத்துல இருக்கோம். சோகம்னா உங்க வீட்டு சோகம் எங்க வீட்டு சோகம் கிடையாது, அவ்வளோ பெரிய சோகத்துல இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு தாவேக்கானுடைய நிர்வாகி, அதான் அந்த ஆதவ அர்ஜுனன் அந்த நபர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சொல்றதுக்கு கொஞ்சம் கூட கேவலமா இல்லை? நான் கேட்கிறேன், இது இது எல்லாம் வந்து ஒரு மன ரீதியாவே ஒரு கூட்டம் நடத்தி நாற்பத்தி ஒரு பேர்த்த கொன்னுட்டு தலைவன் தொண்டை தற்கொலை எல்லாம் தலைமறைவாயிட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு தமிழ்நாடு அரசு நியமனம் செய்திருக்கக்கூடிய எஸ்ஐடி விசாரணைக்கு தடை விதிக்கணும், ஒரு நபர் ஆணையத்தை விசாரிக்க கூடாது, அதுக்கும் தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துக்கு ஓடி அங்கேயும் கேவலமான ஒரு ஒரு அபிடவிட்டை போட்டுக்கிட்டு அது கேவலமான நபர்களை வைத்து அபிடவிட் போடுறேன். டேய் தற்குறிகளை கொஞ்சமாவது வந்து யோசிங்க. ஒரு குழந்தைக்கு தகப்பன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் கூப்பிட்டு போறீங்க, அவன் அந்த குடும்பத்தை விட்டுட்டு போய் எட்டு வருஷம் ஆச்சான். குழந்தை இறந்தது அடக்கம் பண்றது எதுக்குமே அவன் வரல. இப்ப நீதிமன்றத்துக்கு என் குழந்தை நான் தான் அப்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை பிடிச்சிட்டு போய் அங்க போய் அவன் பேர்ல ஒரு வழக்கு பதிவு பண்ணிருக்கீங்க. அதுக்கு அடுத்தது உங்களுக்கு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போய் அவர் பேர்ல போலியா போர்ஜரியா ஒரு வழக்கை தாக்கல் பண்ணிருக்கிறீங்க. இது எல்லாம் நிக்கும் நினைக்கிறீங்க. ஏன்பா கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்க? ஒரு உண்மையா நடந்துக்கணும், இறப்புல கூட ஒரு உண்மையா நடந்துக்கணும், உண்மையான ஆர்கியூமெண்ட்டை கொண்டுட்டு போகணும். ஏன்னா தமிழ்நாடு அரசு நியமனம் பண்ணிருக்கக்கூடிய அஸ்ரா கார்க் ஐஜி இருக்கார்ல, ஒரு சாதாரணமான ஆள் இல்லை. உங்க டவுசர் எல்லாத்தையும் கயிற்றுவார், கட்டாயம் கயிற்றுவார். அந்த பீதி உங்களுக்கு வர ஆரம்பிச்சு. அந்த ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் இருக்காங்கல்ல, அவங்களும் ஒன்றும் சாதாரணமான ஆள் கிடையாது. அவங்க மிகப்பெரிய நேர்மையான, நேர்மைக்கு பெயர் போனவங்க. அப்பேற்பட்ட நீதிபதி தான் உங்களை இறக்கிட்டாங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய உங்க வண்டியில வச்சிருந்தீங்களா, கேரம்ல வச்சிருந்தீங்கல்ல சிசிடிவி, அது அப்புறம் நீங்க மேல விட்டுருந்தீங்களே முப்பத்தி மூணு வகையான கேமராக்கள், ட்ரோன் கேமரா, இது இது எல்லாம் அஸ்ரா கார்கி தூக்கிடுவார். தூக்கிட்டாருன்னா நீங்க யாரு, உங்க வண்டவாளம் என்ன, நீங்க என்ன ஃப்ராடு பண்ணிருக்கிறீங்க, இந்த நாற்பத்தி ஒரு உயிரை நீங்க கொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்ற அத்தனையும் அவர் கண்டுபிடிச்சிருவார். ரெண்டாவது, உச்ச நீதிமன்றத்துல இருக்குல்ல, இப்ப நீங்க போட்டுருக்கீங்க இந்த வழக்கு, அங்க கேட்கப்பட்ட கேள்வியோ அதுல தமிழ்நாடு அரசு சார்பில் எடுத்து வச்சிருக்கக்கூடிய பதிலோ எல்லாம் நியாயமானது. ஆனா உங்க உங்க வழக்கு நிக்காது, அங்க எல்லாம் அதெல்லாம் தமிழ் குடி ஆயிடும். சிபிஐக்கு ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் இல்லாம மத்திய அரசாங்கம் ஒரு வழக்கை சிபிஐ எடுத்துக்க முடியாது. அப்படிலாம் நடைமுறையில இல்ல. அதுக்கு தமிழ்நாடு அரசினுடைய வழக்கறிஞர்கள் அப்படிலாம் விட்டுற மாட்டாங்க. புரியுதா? ரெண்டாவது, நீங்க இன்னொரு விஷயம் புரிஞ்சிக்கவே இல்லை. திமுக எப்பேற்பட்ட கட்சி, திமுகவில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் யாரு, அவங்களுடைய அறிவு திறமை என்ன அப்படின்றது நீங்க புரிஞ்சுக்கல. அம்மா இருக்காங்கல்ல, Jayalalithaa அம்மா, அந்த அம்மாவே பெங்களூரு அகரகரம் ஜெயில ஊதுவத்தி உருட்ட வச்ச கட்சி இது. அந்த அம்மா யார் தெரியுமா? சாதாரணமான லேடி கிடையாது. Modi யா லேடியா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணவங்க, எல்லாத்தையும் தமிழ்நாட்டுல அப்படியே வந்து அலற விட்டவங்க. அப்பேற்பட்ட லேடிக்கே, அப்பேற்பட்ட ஒரு தலைவிய பெங்களூரு சிறையில உட்கார வச்சு பார்த்த கட்சி திமுக. அதனால நீங்க தப்பிக்க முடியாது. நீங்க முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். திமுகனா என்ன, திமுக எடுத்திருக்கக்கூடிய வழக்கு என்ன, திமுக மேல சுமத்தின வழக்கையெல்லாம் திமுக எப்படி எதிர்கொண்டது, டூ ஜியா இருக்கட்டும், ராஜீவ்காந்தி படுகொலையா இருக்கட்டும், இன்னும் என்னென்னவோ எல்லாத்தையும் திமுக மேல போட்ட பழிகளை அத்தனையும் நீதிமன்றத்துல திமுகவுடைய வழக்கறிஞர்கள் எப்படி எதிர்கொண்டார்கள், எப்படி வாதாடினார்கள், எப்படி அதிலிருந்து வெற்றி பெற்றார்கள், விடுதலையானார்கள் என்ற வரலாறையும் நீங்க படிக்கணும். அதுக்கு அடுத்தது திமுகவை எதிர்த்து நின்ற அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அம்மா Jayalalithaa அவங்க, சசிகலா அம்மா அவங்க, இவங்க எல்லாம் எங்க போயிட்டு வந்தாங்க, இவங்க எல்லாம் உள்ள அனுப்புனது யாரு, எந்த கட்சி அப்படின்றதெல்லாம் வரலாறுகள் எல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க சமூக வலைதளத்துல போராடுங்க. தப்பு இல்லை, ஆனா படிங்க. முதல்ல படிப்பது என்பது மிக மிக முக்கியமானது. நன்றி, வணக்கம்.